வெளியே இருக்கிற தனியான ஒரு நுழைவாயில் வழியா வந்தா சிவலிங்கம் இருக்கிற இடத்துக்கு வந்துடலாம். இந்த ஐந்தடி உயரம் கொண்ட சிவலிங்கத்தை பார்க்கும் போதே மெய் சிலிர்க்குதுங்க. இந்த கைலாய கோயிலான பனோம் ருங் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு இருக்கும். இங்கே எவ்வளோ தமிழ் மக்கள் கடல் கடந்து வந்து வழிபட்டிருப்பாங்கன்னு நினைக்கும் போது பிரமிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. இந்த கருவறைக்கு நாலு பக்கமும் வாசல்கள் இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் இன்னைக்கு வழிபாட்டில் இல்லைங்கிறது கொஞ்சம் வருத்தம் அளித்தாலும் இது ஒரு வரலாற்று சின்னமா காலத்தை தாண்டி நிற்கிதுங்கிறது ஆறுதலாகவே இருக்கு. தமிழ்நாட்டின் சைவ ஆகம விதிப்படி உருவாக்கப்படுற சிவலிங்கத்தில் இருக்கிற தூணில் இப்படி கீழே சதுர வடிவத்திலையும் நடுவில் எண்பட்டை அதாவது ஆக்டகனல் வடிவத்திலையும் மேல் பகுதி வட்டமாகவும் இருக்கும். இது தமிழ்நாட்டுக்கே உரிய அமைப்புன்னு பல அறிஞர்களும் கருதுறாங்க. இந்த கோயிலில் நான்கு வாசல் வழியாக பார்த்தாலும் இந்த சிவலிங்கத்தை தரிசிக்க முடியும். இதுதான் பதினோராம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பிராங் நாய், அதாவது சின்ன சன்னதிங்க. அப்படித்தான் இந்த பகுதி மக்கள் இதை அழைக்கிறாங்க. இதுக்குள்ளேயும் ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. இந்த கட்டடம் கோயிலோட தென்மேற்கு பகுதியில் இருக்கு. இதுக்கு நேர் எதிராக தென்கிழக்குல ஒரு பன்னலாய் கட்டியிருக்காங்க. அதாவது பன்னலாய்ங்கிறது கோப்புகள் மற்றும் சுவடிகள் வைக்கிற ஒரு அறைன்னு இந்த பகுதி அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த கோயில் வாயில்களில் இருக்கிற முகப்பு சிற்பங்கள் சில இடங்கள்ல சிதஞ்சு இருந்தாலும் இந்த கோயிலோட எழில் கொஞ்சிற அழகு கொஞ்சம் கூட குறையலைங்க. இந்த சன்னதியை சுற்றி முழுவதுமா சதுர வடிவத்துல ஒரு சுற்றுச்சுவர் இருக்குங்க. இந்த பகுதி கோயில்களில் காரைக்கால் அம்மையாரோட சிற்பம் சோழர்கால தமிழர் தாக்கத்தை உறுதி செய்யுது. குறிப்பா பண்டைய தமிழ் வணிக குழுக்களோட பங்களிப்பை காட்டுது. தென்கிழக்கு ஆசியாவில் அகத்தியர் சிலைகளும் நிறைய கிடைச்சிருக்கு. சமீபத்தில் நான் பேங்காக் அருங்காட்சியகத்தில் இந்தோனேசியாவில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட பத்தாம் நூற்றாண்டு அகத்தியர் சிலை ஒன்றை பார்த்தேன். இது மட்டும் இல்லைங்க, இப்படி நூற்றுக்கணக்கான அகத்தியர் சிலைகள் இந்தோனேசியாவில், குறிப்பாக ஜாவா தீவு, கம்போடியா, தாய்லாந்து உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசியாவில் கிடைச்சிருக்கு.